அன்பு பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பிதாவே, உம்முடைய பாதத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து வருகிறேன். கிருபையின் தேவனே, இரக்கத்தின் தேவனே, இந்த நாளில் தகப்பனே, அப்பா பிதாவே, தங்களுடைய நன்மைகளை இழந்து அப்பா சத்துருடைய சூழ்ச்சியினால், பொல்லாத மனிதனுடைய சூழ்ச்சியினால் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் நன்மைகளை யார் யார் இழந்திருக்கிறார்களோ தகப்பனே, சுகத்தை இழந்திருக்கிறார்களோ, ஐஸ்வர்யத்தை இழந்திருக்கிறார்களோ, உறவுகளை இழந்திருக்கிறார்களோ, நீர் ஏற்படுத்தின வாழ்க்கையை இழந்திருக்கிறார்களோ, வாழ்க்கை துணைகளை இழந்திருக்கிறார்களோ, ஏசப்பா இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுக்காக வருகிறேன். ஒருவேளை தகப்பனை யோபுவை போல எல்லாவற்றையும் சத்துருடைய சூழ்ச்சியினால் இழந்து போய் இருக்கிற உம் பிள்ளைகள், உம்மையே நோக்கி இருக்கிற பிள்ளைகளுக்காக வருகிறேன் கர்த்தாவே. அப்பா, தாவீதை போல நன்மைகளோ நீர் கொடுத்த நன்மைகளோடு வாழ்ந்த போது, நீர் கொடுத்த ஸ்தானத்தில் வாழ்ந்த போது அகித்தோப்பேலுடைய சூழ்ச்சியினால அந்த ஸ்தானத்தை விட்டு ஓடி போக வேண்டி வந்ததே. அதே போல அப்பா குடும்பமாய் வாழ்ந்த போது சத்துருக்கள் வந்து அத்தனையும் திருடி கொண்டு போய்விட்டார்களே. அப்படி யார் யார் இழந்து போயிருக்கிறார்களோ கர்த்தாவே, இந்த நாளில் அந்த சத்துருக்களுடைய ஆலோசனைகளை அபத்தமாக்கின தகப்பன், இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எந்தெந்த மனிதர்கள் மூலம் சத்ருவானவன் சூழ்ச்சி செய்தான், அந்த சூழ்ச்சிக்கு இணங்கி எந்தெந்த மனிதர்கள் தீமைகளை செய்தார்களோ இயேசுவின் நாமத்தில் அந்த தகப்பனை அவர்கள் செய்த தீமைகள் அது அவர்கள் மீதே போவதாக என்று ஜெபிக்கிறேன். அது அவர்களுடைய தலையிலும் அவருடைய சந்ததி மீதும் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் உம் பிள்ளைகளுக்காக நீர் எழுந்தருள்வீராக. யோபு இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டதை போல அப்பா உம்முடைய பிள்ளைகள் நன்மைகளை பெற்றுக்கொள்வார்களாக என்று நான் கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. அதே போல தாவீதை போல எல்லாவற்றையும் இழந்து அப்பா நீர் ஏற்படுத்தின ஸ்தானத்தை இழந்து அப்பா எல்லாராலும் தூக்கி எறியப்பட்டு அப்பா அவமானப்படுத்தப்பட்டு நிந்தப்படுத்தப்பட்டு அப்பா கேள்வியோடு இருக்கிற உன் பிள்ளைகளுக்காக வருகிறேன். கர்த்தர் நீர் எழுந்தருள்வீராக. தாவீது இழந்த யாவற்றையும் சகலவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொன்னீரே அப்பா, நீர் எழுந்தருளி உன் பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்வீராக. நானே நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னீரே அப்பா. தகப்பனே, பழிக்கு பழி வாங்குவது உமக்குரியது ஐயா, உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் டாடி. என் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எந்த சத்துரு எழும்பினானோ அந்த சத்துருடைய தலை உச்சந்தலையில உம்முடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. தலையை நசுக்கினீர் அல்லவோ, இயேசுவின் நாமத்தினால நாங்கள் நசுக்கி போடுகிறோம். அந்த சத்ருவினால் எந்தெந்த மனிதர்கள் ஏவப்பட்டு கிரியை செய்தார்களோ அவருடைய கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினால அபத்தமாய் போவதாக, செயலற்று போவதாக, அவர்களுடைய மேலே அந்த வெட்கம் உண்டாவதாக என்று கட்டளையிடுகிறேன். உன் பிள்ளைகளுடைய தலைகள் நிமிரட்டும் ஐயா. ஆசீர்வதியுங்க, மகிழ்ச்சியினா நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.